ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, உன்னுடைய வேண்டுதல்களை கேட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் மிகவும் உருக்கமாக உள்ளன. நீ என்ன என்னிடம் கேட்கின்றாயோ அதை அப்படியே உனக்கு தரவே அப்பா நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் நீ இழந்த ஒன்றை திரும்ப பெறுவாய். அந்த இழப்பு உன் மனதில் ஆழமாக இருக்கின்றது. அதனை மறக்கவும் முடியாமல் திரும்ப பெறவும் முடியாமல் தவித்து கொண்டிருந்தாய். உன்னுடைய தவிப்புகளை கண்டு என்னால் பொறுக்க முடியவில்லை. அதனால்தான் உனக்கு வேண்டியதை உனக்கே கொடுத்து விடலாம் என்று அப்பா வந்துள்ளேன். வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கணமில்லாமல் கடந்து வா தங்கமே. எதை எதையோ மனதிற்குள் சிந்தித்து ஒவ்வொரு நாளும் எதை எதையோ யோசித்து இப்பொழுது நீ வாழும் வாழ்க்கையே ரணமாக்கி வைத்துள்ளாய். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டு இருக்கின்றாய். நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. நீ என்னிடம் வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை உனக்கு பெரிது. பொறுமையோடு இரு, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அநேக ஏமாற்றங்களுக்கு காரணமே சிலரை முழுமையாக நீ நம்பியதுதான். தான் யாரை சொல்கின்றேன் என்று புரிகின்றதா? இந்நேரம் உனக்கு புரிந்திருக்கும். நீ இந்த நிலையில் இருக்கும் காரணமும் அவர்கள்தான். நல்லதை மட்டுமே நினை தங்கமே, நல்லது நிச்சயமாக நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாய் இரு. உன்னிடம் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ இழந்த ஒன்றை திரும்ப பெறப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை நான் மகிழ்ச்சி அடைய செய்வேன். என்றும் உனக்கு துணையாக அப்பா நான் இருப்பேன். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாமே மறந்து போகும் அளவிற்கு நான் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். பயப்படாதே. எது நடந்தாலும் அது உனக்கு இனிமேல் சாதகமாக மாறும். நான் அதனை மாற்றி வைப்பேன். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னை தூக்கி எறிந்தவர் இடம் தலை நிமிர்ந்து சொல்.
உன்னிடம் இருந்து நான் தப்பித்து கொண்டேன் என்று யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.